ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலையில் எப்படி இருக்க பாருங்கள் வானம். நேற்று நைட்டு நல்ல மழைங்க. தூரத்தில் வரும் இந்த மலையில் ஒரு செல்லியம்மன் கோயில் இருக்குது. இப்பயும் மழை வர மாதிரி தான் இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. வெயிலும் இருக்குது, கற்களும் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது. இன்றைக்கி வந்து காலையில் நம்ம ஆப்பம் செஞ்சுக்கலாம். ஆப்பம் தேங்காய் பால், பச்சரிசி தேங்காய் சேர்த்து அரைச்சி மாவு வச்சுக்கோங்க. முதல் நாள் நைட்டு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஊற்றிக்கோங்க.
அந்த கப்பு என்ன இது வேணுமா அத்தை? ரெண்டுமே
ரொம்ப மெலிசாக ஊற்ற வேண்டாம். இப்படி ஊற்றினா தான் ஓட்டை ஓட்டையாக ஒரு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். மேலே ஒரு மூடி போட்டு வேக வைப்பாங்க. நான் அப்படியே மேலே மூடி போட்டால் ஒரு பக்கம் வெந்தால் கூட போதும். நான் திருப்பி போட்டுட்டேன். எனக்கு திருப்பி போட்டால் தான் பிடிக்கும். ஆப்பம் ரெடி ஆயிருச்சு. நல்லா தேங்காய் ஆட்டி புழிஞ்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக சுகர் சேர்த்துக்கோங்க, இனிப்பு தேவைன்னா. அதுலேயே ஒரு ஏலக்காய் தேங்காய் அரைக்கும் போதே போட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மசாலா மோர் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அது கூடவே நல்லா அலசிட்டு கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி இலை சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்க. நான் ஒரு டம்ளர் மோருக்கு அளவு இந்த பொருள்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகம் வேணும்னா சேர்த்துக்குங்க. இதுலேயே ஒரு சிலர் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை, காரம் வேண்டான்னு. இது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியான தயிர் வந்து இதை கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அதெல்லாம் அடிச்சுட்டு அது கூடவே தயிர் சேர்த்து மறுபடியும் ஒரு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நுரை பொங்கி வர அளவு அரைச்சாச்சு. இது வேணும்னா வடிகட்டியும் குடிக்கலாம். அந்த தலையெல்லாம் மென்று சாப்பிட பிடிக்காதவங்க ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம அப்படியே வந்து ஊற்றி குடிச்சிக்கலாம். மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சு. சளி பிடிக்கும்னு நினைக்கிறவங்க மேலே கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நாம் டிஃபனுக்கு தேவையான ஒரு கடையல் பார்க்கலாம். ஆயில் சேர்த்து கடலப்பருப்பு, கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாமே கட் பண்ணி ஒன்றாவே சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். அதான் ஈக்குவலாக எல்லாம் வேகும், அதனால் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தனியாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் சிறிது, காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே காஞ்ச மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கோம், அதுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் இது சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து எது எல்லாம் முழுங்குற அளவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். நான் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நிறைய தண்ணி சேர்த்துட்டேன், அதனால தான் வந்து இந்த அளவு சேர்த்துக்கோங்க போதும். இப்போ மூடி போட்டு விசில் விட்டுங்க. நல்லா 4 விசில் விட்டுக்கோங்க. நல்லா வெந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி இந்த தண்ணி இருக்கட்டும் பரவாயில்ல, நம்ம கடையும் போது சரியாயிரும். தண்ணி இருத்து வச்சுட்டு நீங்கள் நல்லா ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நான் கடையிறேன். நீங்கள் மத்தில் கடையிறதா இருந்தாலும் கடைஞ்சிக்கலாம். மத்திலேயே கடைய தெரிஞ்சவங்க கடைஞ்சிக்கோங்க, எனக்கு தெரியாது. அதனால் நான் ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் இதில் பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே மசிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா வெந்துடுது இல்லைங்களா? மேலே கொத்தமல்லி தூள் தூவிக்கலாம். சூப்பரான இட்லிக்கு ஏற்ற கடையில் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேவைப்பட்டால் நெய் சேர்த்து கூட சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம இட்லி கூட ஊற்றி இந்த மாதிரி ஆன பதத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்களா? நீங்களும் செஞ்சு பாருங்கள். சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.